அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை Vilakkuthoon நாச்சியாரில் இந்த பொம்மை கட்டி இருக்கக்கூடிய, அதாவது இந்த லாஸ்ட் இருக்க பொம்மை கட்டி இருக்கக்கூடிய சாரி ஒரு டோலோ சில்க் சாரி. இந்த ஹேங்கர்ல இருக்கிற சாரி பாருங்க, அதே தான் அந்த பொம்மை கட்டி இருக்குது. இந்த ஹேங்கர்ல எல்லாமே 700 ரூபாய்க்கு கீழே உள்ள சாரீஸ் இருக்கும். டெய்லி வியர் பண்ற டோலா சாரீஸா இருக்கும். இன்னைக்கு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் ரெண்டு நியூ அரைவல் சாரீஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டோலோ சாரி ஒரு நியூ அரைவல் சாரியா இருந்தது. இந்த பொம்மை கட்டியிருக்குது. இதுவும் அந்த ஹேங்கர்ல தான் இருந்தது. சூப்பரா இருக்கு இல்லையா? இதுலயே நிறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பார்டருக்கு மேல அப்படியே எல்லா சாரியுமே மல்டி கலரா இருந்தது. ஒரு பிங்க், பிளாக், மெரூன்னு நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. எல்லா சாரியுமே ஒரு டபுள் கலர், ட்ரிபிள் கலரா இருக்கும். அந்த பார்டர் அதுக்கு மேல ஒரு கலர், அதுக்கு மேல சாண்டல் கலர் அப்படி இருக்கா. சாரியை பிரிச்சு பார்க்கும்போது வித்தியாசமா இருந்தது. இந்த சாரியோட ரேட் எல்லாமே 625 ரூபாய். இதுதான் எக்ஸாக்டா அந்த பொம்மை கட்டியிருக்க சாரி. ஆனா உள்ள கவருக்குள்ள இருந்தது வேற சாரி, கலர் வேற மாதிரி இருந்தது. இது அதையும் நமக்காக பிரிச்சு காட்டுவாங்க பாருங்க. இதுதான் அந்த பொம்மை கட்டியிருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இது கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல ஒரு வயலட் கலர், அதுக்கு மேல பீச் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை பிரிச்சு காமிச்சிருக்காங்க. பிளவுஸ் பாருங்க, இதுதான் சாரியோட பிளவுஸ். சாரி வந்து என்ன கலர்ல இருந்தாலும் பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல தான் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி புட்டா போட்ட பிளவுஸு. இது ஒரு டோலோ சில்க் சாரி, 625 ரூபாய். இது பிங்க் அண்ட் கிரீன்ல இருக்கக்கூடிய சாரி. மேலே வந்து அந்த மெரூன் வந்துருது. அந்த சாரி எப்படி இருக்கும்னு அந்த பிக்சர்லேயே வச்சிருக்காங்க. ஸோ அதனால கலர்ஸ் மட்டும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஒரு new arrival Dola silk saree பார்க்கலாம். இதுவும் அப்படிதான், பிளாக் பார்டர், அதுக்கு மேலே ஒரு கலர் இருக்குது, ஒரு கனகாம்பர கலர் மாதிரி. இப்போ நம்ம பார்க்குறது அந்த டோலோ சில்க் சாரி அந்த ஹேங்கர்ல இருக்கும் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல செல்ஃப்ல இருந்த சாரி தான் இது. ஃபேன்சி காட்டன் சாரி இருக்கிற இடத்துல இருந்த ஒரு டோலோ சில்க் சாரி. அந்த டோலோலேயே மல்டி கலரா இருந்தது, கலம்காரி பிரிண்ட் போட்டிருந்தது, டிசைன் போட்டிருந்த சாரி. இதுலேயும் நிறைய கலர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. நான் தான் இதோட ப்ரைஸை கரெக்டாக கேட்க மறந்துட்டேன். 850 இல்லை 950 அந்த ரேஞ்சில், ஆனால் பிலோ 1000 அப்படின்னு மட்டும் தெரியும். இந்த சாரியிலேருந்து ஒரு சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் அந்த பார்டர் கலருக்கே சூப்பராக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி பாடி ஃபுல்லாக ப்ளூ கலரில் வந்துடும். சூப்பராக கலம்காரி பிரிண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இன்னொரு கலர் நமக்காக பிரித்து காமிக்கிறாங்க பாருங்க. இது ஒரு லைட் பிங்க் கலர், ஒரு ஆனியன் பிங்க்கு. இந்த பார்டர் கலருக்கே அந்த க்ரீன் மாதிரி ஒரு கலரில் நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. அந்த பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலரில் எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் இருந்துடும். அதனால நம்ம அந்த பார்டரை மட்டும் அப்படியே பார்த்துட்டு சாரி கலரையும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அந்த ஃபஸ்ட்டு சாரீ நமக்கு தெரியும் 620 ரூபாய். அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஒயிட் கலரில் இருக்கிற சாரீ 570. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் 520. அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ரேட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் அழகாக இருக்கிற சாரீஸை நம்ம எடுத்து பிரிச்சும் பார்க்கலாம். இந்த பிளாக் கலர் சாரீ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. பிளாக் நிறைய பேருக்கு பிடிக்கும், அதனால் இதை எடுத்து வச்சாச்சு. நம்ம பிரித்து பார்க்கலாம். இந்த சாரியும் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் கலம்காரி பிரிண்ட் போட்டிருக்காங்க. இந்த சாரியும் எடுத்து வச்சாச்சு. இது நல்ல ஒரு வைலட் கலர் பார்டரில் அழகாக இருக்கு இல்லையா? 570 ரூபாய் அந்த சாரியோட ரேட்டு. இந்த ஹேங்கரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படியே கடகடன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த எல்லோ கலர் சாரீ 485, இது 515. அந்த வைலட் லாவெண்டர் மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. இதில் நிறைய சாரீஸ் நம்ம பார்த்துருப்போம். சில சாரீஸ் வந்து புதுசாகவும் இருந்தது. இந்த ஒயிட் கலர் சாரீ 570 ரூபாய். இந்த க்ரீன் நல்லா இருந்தது, ஒரு பாசி பயறு க்ரீன், அந்த க்ரீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதுவும் 680 அந்த ரேஞ்சில் இருந்த சாரீ. 700 ரூபாய்க்கு கீழே உள்ள சாரீ எல்லாமே இந்த ஹேங்கரில் தான் இருக்கும். நார்மலாக டெய்லி வியர் பண்ணுற மாதிரி சாரீ. இது அழகாக இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருந்தது. 620 ரூபான்னு சொன்னாங்க. சரி, இதையும் நம்ம பிரித்து பார்த்துடலாம். இந்த சாரீ நம்ம ஏற்கனவே பிரித்து பார்த்துட்டோம். ஒரு நியூ அரைவல் சாரீ இன்னைக்கு. அந்த சாண்டல் கலரில் ட்ரிபிள் கலராக இருக்கக்கூடிய சாரீ. இந்த பிங்க் கலர் சாரீ 415 ரூபாய். இந்த சாரியும் நல்லா இருக்குல்ல?
600 ரூபாய் இந்த வைலட் கலர் சாரீ. வாங்க இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம் என்னென்ன சாரீலாம் செலக்ட் பண்ணியிருக்கோன்னு. ஃபஸ்ட்டாக இந்த சாரீ செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். இது கலரே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டராக அழகாக இருந்தது. 620 ரூபாய். மேலே சின்ன பார்டரும் கீழே அழகான பிரிண்ட் கொடுத்த ஒரு பெரிய பார்டரும் இருக்குது. ப்ளவுஸும் க்ரீன் கலரில் புட்டா போட்ட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஒரு 3D sari மாதிரி இருந்தது. இந்த சாரியும் 620 ரூபாய். நெக்ஸ்ட்டாக இந்த வயலட் கலர் சாரீ பிரித்து காட்டுறாங்க. 550 ரூபாய். இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க அந்த பார்டர் கலருக்கே. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியில் பிரிண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. ஏதோ வார்லி பிரிண்ட் அப்படின்னாங்க. இந்த சாரியோட பிளவுஸ்லையுமே பாருங்க, அந்த பூ போட்ட அந்த பிரிண்ட் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த சாரியோட ரேட்டு 605 ரூபாய். நெக்ஸ்ட் நல்ல ஒரு பிரைட்டான சாரி பார்க்கலாம். எல்லோ கலரில் அழகாக ஒரு வயலட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவுமே ஒரு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஒரு பிச்சுவாய் டிசைனில் இருக்கக்கூடிய சாரி. அது சாரியோட பிளவுஸ். இதுதான் சாரியோட பிளவுஸ். 570 ரூபாய். லாஸ்ட்டாக இந்த பிளாக் கலர் சாரி பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கடையோட வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த சாரினாலும் நாச்சியார்லேருந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இதை மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸ் அழகாக பிளைனாக கொடுத்துருக்காங்க ரெட் கலரில். சாரியோட ரேட்டு 570 ரூபாய். Thanks for வாட்சிங்.